வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பயணிகளினுடைய வரவேற்பை தொடர்ந்து சில ரயில்களில் அண்மை காலங்களாக பெட்டிகள் அப்படிங்கிறது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு முக்கியமான ரயிலுக்கும் பெட்டி அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போது சென்னைக்கும் பெங்களூருக்கும் இடையே இயக்கக்கூடிய எல்லா ரயில்கள்லையுமே கூட்டம் அதிக அளவில் இருக்கிறது. ஏன்னா ரொம்பவும் குறைவான நேரத்தில் நம்ம போயிட முடியும் அப்படிங்கிறதுனால ஒன்று, இன்னொன்று ரெண்டுமே தொழில் நகரங்களாக இருக்கிறதுனால அடிக்கடி பயண திட்டம் அப்படிங்கிறதும் இருக்கும். அந்த வகையில் சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரொம்பவும் முக்கியமானது. இதில் அன்ரிசர்வ் பெட்டி அப்படிங்கிறது கிடையாது, ஃபுல்லாகவே ஏசி கோச்சஸ் தான். இருந்தாலுமே இந்த ரயிலுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 12028 அப்படிங்கிற நம்பரில் பெங்களூர்லேருந்து சென்னைக்கு கிளம்புற முதல் வண்டி இந்த வண்டி தான். ஒரு நாளில் காலையில் 6 மணிக்கு கிளம்பி 11 மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரல் வந்துடும். அப்படி பெங்களூரில் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பெங்களூர் கண்டோன்மெண்ட் அப்படிங்கிற நிலையத்தில் மட்டும்தான் கர்நாடகாவில் நிற்கும். அதற்கடுத்து தமிழகத்தில் 3 நிறுத்தங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஒன்று இறுதியாக வந்து சேரக்கூடிய சென்னை சென்ட்ரல், அதே மாதிரி ஜோலார்பேட்டை, காட்பாடி, இதை தவிர வேறு எங்கேயுமே நிற்காது. இந்த ரயிலுக்கு ஒரு ஏசி சேர்கார் பெட்டி சேர்க்கப்படுகிறது வருகிற 27ஆம் தேதி முதல். இந்த பெட்டி சேர்த்ததுனால மொத்தம் 14 ஏசி சேர்கார் பெட்டிகள் இருக்கிறது. அது இல்லாமல் 2 எக்ஸிக்யூட்டிவ் சேர்கார் பெட்டிகளும் இருக்கிறது. ஆக நிச்சயமாக நம்ம பயன்படுத்திக் கொள்ள முடியும். அப்படி 27ஆம் தேதி கிளம்புற இந்த ட்ரெயினில் ஒரு பெட்டி சேர்த்துறதுனால அன்னைக்கே இந்த ரயில் ட்ரெயின் நம்பர் 12027 அப்படிங்கிற நம்பரில் சென்னையில் இருந்து 3:30க்கு கிளம்பி நைட்டு 10:25க்கு பெங்களூர் போகக்கூடிய ரயில்லையும் அந்த மாற்றம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடைமுறைக்கு வந்துடும். ஒரு பெட்டி சேர்க்கப்படும். இதனால் கூடுதலாக பயணிகள் பயணிப்பதற்கு வசதி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. இன்னொன்று நோட் பண்ணிக்கணும், இந்த ட்ரெயின் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை மட்டும் இயங்காது, மற்ற எல்லா நாட்களுமே இயங்கக்கூடிய ரயில். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தகவல் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக கமெண்டில் அதை பதிவு செய்யுங்க. மற்றொரு முக்கியமான ரயில் தகவலோடு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் அடுத்த வீடியோவில். அதுவரைக்கும் இணைந்தே இருங்க நம்ம சேனலோடு. நன்றி, வணக்கம். நன்றி.